AlayaDeepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். AlayaDeepam channel மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். AlayaDeepam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான 5 விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த 5 விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த காரியங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் தெய்வம், அதிதேவதை, ராசி தெய்வம் என்னென்ன, எந்தெந்த தெய்வத்தின் படங்களை நீங்கள் பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, திருவாதிரை நட்சத்திரத்தின் ராசி தெய்வம் பெருமாள், அதிதேவதை பத்ரகாளி, தெய்வம் ருத்ரர். இதில் அதிதேவதையும் தெய்வமும் மிகவும் உக்ரமான தெய்வங்கள். இந்த உக்ர தெய்வத்தின் படங்களை பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது பெரும்பாலும் செய்வது இல்லை. ஏன்னா அதற்கான நியம நிஷ்டைகள் மிகவும் அதிகம். அதை நம்ம கடைபிடித்து பண்ணுறதா இருந்தால் அது பண்ணலாம். பெரும்பாலும் உக்ர தெய்வங்களை ஆலயங்களில் சென்று வழிபடுவது தான் மிகவும் விசேஷம். அப்படி பார்க்க போனோம்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுடைய இல்லத்தின் பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு தெய்வத்தின் படம்னா அது பெருமாளின் படம் இருக்கணும். கட்டாயம் பெருமாளை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டியது மிக மிக அவசியம். அப்போ அதிதேவதை தெய்வங்களை எப்படி வணங்கி கொள்றது அப்படின்னா, பத்ரகாளியை நீங்கள் வணங்க வேண்டும் இல்லத்தில் இருந்தபடியே அப்படின்னா, ராகு கால நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து பூஜை அறையில் அமர்ந்து தியானத்தில் பத்ரகாளியின் பீஜ மந்திரத்தையோ அல்லது ஸ்லோகத்தையோ நீங்கள் பாராயணம், அதாவது ஜபம் செய்யலாம், பாராயணம் செய்யலாம்.
இப்படி நீங்கள் பத்ரகாளி வழிபாடை ராகு கால நேரத்தில் செய்து கொள்ளலாம். அப்புறம் ருத்ரரை எப்படி நாம் பிரீத்திப்படுத்துவது அப்படின்னா, ருத்ரன் அப்படிங்கிறது ரிக்வேதத்தின் நாயகன். அப்போ வேதத்தில் ருத்ரனுக்கு சொல்லப்படக்கூடியது ஸ்ரீ ருத்ரம். இந்த ஸ்ரீ ருத்ரத்தை தினந்தோறும் இல்லங்களில் நீங்கள் பாராயணம் செய்ய முடிந்தால் மிகவும் விசேஷம். இல்லைன்னா அந்த ஸ்ரீருத்ரத்தை நீங்கள் தினந்தோறும் ஒலிக்க விட்டு நீங்கள் காதார கேட்டு இறைவனை ருத்ரனை நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இப்படி உங்களுடைய அதிதேவதை தெய்வம் இவர்களையெல்லாம் நீங்கள் வழிபட்டு கொள்ளலாம். இப்போ பொதுவான 5 விஷயங்களுக்கு எந்த தெய்வத்தை வணங்கலாம்னு பார்க்கலாமா? முதல்ல பணவரவு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணவரவை அதிகரித்து கொள்ளணும், இல்லை பண கஷ்டத்தை நம்ம போக்கிக் கொள்ளணும் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு ஸ்ரீராமரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். பெருமாள் ஆலயங்கள்ல ராமருக்குன்னு தனியான சன்னதி உண்டு, அல்லது ராமருக்குன்னு கோவில்களும் இருக்கு. அந்த ஆலயங்கள்ல புனர்பூச நட்சத்திர நாள் அன்னைக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து கொள்ளலாம், இல்லை வழிபாடுகள் நடத்தி கொள்ளலாம். எளிமையாக எப்போதும் ஸ்ரீராம ஜபத்தை செய்து கொண்டே இருந்தாலே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது வராது. ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது பெரும்பாலும் அனைவருமே எழுதக்கூடிய லிகித ஜபம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த லிகித ஜபம் அப்படிங்கிறதும் நீங்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் செய்து கொண்டே வந்தீங்கன்னாலும் உங்களுடைய பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். உங்களுடைய பணம் சம்பந்தமான வருமானம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஸ்ரீராமரை வழிபட வழிபட உங்களுக்கு அதில் ஏற்றம் உண்டாகும். அடுத்து கல்வியில் அதிக ஆர்வம் செலுத்தி படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் ஹஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். சூரிய பகவானுக்குன்னு விசேஷமான ஆலயங்கள், சூரியனார் ஆலயங்கள்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த ஆலயங்களுக்கு ஹஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு சென்று வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படி அந்த ஆலயங்கள் எனக்கு அருகாமையில் இல்லை அப்படின்னா நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சூரியனை ஹஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கோ அல்லது புதன்கிழமைகளிலோ சென்று கூட நீங்கள் வழிபாடு நடத்தலாம். எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே அதிகாலையில் நீங்கள் எழுந்து இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு குளித்து இந்த சூரியோதய நேரத்தில் சூரியனை பார்த்து மனதார இல்லத்தில் இருந்தபடியே கூட நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை மாணவர்களாக இருந்தால் மனப்பாடம் செய்து அதை நீங்கள் பாராயணம் செய்து கொண்டே வந்தீங்கனாலும் உங்களுடைய கல்வியில் நல்ல தேர்ச்சியும் மதிப்பெண்ணும் நீங்கள் பெற முடியும். சூரிய பகவானுக்காக ஆரஞ்சு பழ நெய்வேத்தியம் செய்து அதை நீங்கள் உட்கொள்ளலாம். அடுத்து தேக ஆரோக்கியம் பெறுவதற்காக செவ்வாய்க்கிழமையில் அல்லது கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு வராக பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும்.
வராக பெருமாளுக்குன்னு சில ஆலயங்கள் இருக்குது. இல்லை நிறைய பெருமாள் ஆலயங்களில் நீங்கள் பரிவார தெய்வமாக இந்த வராகமூர்த்தியையும் பார்க்க முடியும். எப்படி இருந்தாலுமே இந்த வராக பெருமாளை கேட்டை நட்சத்திர நாளன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்வது ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. இந்த கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு வல்லாரைக்கீரை வாங்கி நீங்கள் அதை உணவாக சமைத்து உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை அது தீர்க்கும். அடுத்து வேலையில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு குபேரனை வழிபடலாம். குபேரனுக்குன்னு கோவில்கள் இருக்கு இப்பெல்லாம், அங்கு சென்றும் வழிபடலாம். இல்லைன்னா குபேர யந்திரங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைக்கலாம். லக்ஷ்மி குபேரர் படம் இருக்கு, அதையும் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அல்லது பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு நடத்துவது மிகவும் உகந்த பலனை தரும். குபேரனை வழிபடும் பொழுது மாம்பழத்தை வைத்து நெய்வேத்தியம் செய்து வழிபட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சிறந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இறுதியாக எடுத்த காரியங்களில் வெற்றியை பெறுவதற்கு நீங்கள் ஜம்புகேஸ்வரரை நீங்கள் வழிபட வேண்டும். செவ்வாய்க்கிழமையிலோ அல்லது பூராடம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கோ நீங்கள் திருவானைக்கா இந்த கோவிலுக்கு, திருச்சி அருகே இருக்கக்கூடிய இந்த திருவானைக்காவல் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரனை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லை இல்லத்தில் இருந்தபடியே விளக்கேற்றி வைத்து அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து நீங்கள் வழிபடலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏதோ ஒரு முக்கியமான காரியம் அது நல்லபடியாக நடைபெறணும் அப்படின்னு நீங்கள் மனதார நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த காரியம் செய்வதற்கு முன்பாக திருச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த திருவானைக்கா ஆலயத்தில் சென்று அந்த ஈஸ்வரனை வழிபட்டு விட்டு அந்த காரியத்தை தொடங்கி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். இது வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பொதுவான 5 விஷயங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு இதுவரை நம்ம சொல்லியிருக்கோம். செய்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். பிறரிடத்துலையும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க, அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.